Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க விஜய் வந்து என்ன நீ சந்தேகப்பட்ட அதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாக பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் வந்து உங்களை சந்தேகமெல்லாம் படலை, நீ சந்தேகம் தான் பட்டுட்ட காவேரி, அது எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்து ரொம்பவே வருத்தமாக வந்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. யாரா இருந்தாலும் இனி நம்மளுடைய வாழ்க்கைக்கு வரமாட்டாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் கூட என்னை புரிஞ்சிக்க மாட்டியோன்னு நினைச்சிட்டேன்னு சொல்றாங்க. என்னது புரிஞ்சிக்க மாட்டேனா, உன்னை நான் வந்து எப்படியெல்லாம் புரிஞ்சுப்பேன்றது எனக்கு வந்து தெரியும், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருமா நல்லா சொல்லிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க வந்து வெண்ணிலா வந்து மயக்க தெளிஞ்சிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வந்து ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கு. வெண்ணிலா வந்து விஜயை பார்த்து ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. காவேரி வந்து விஜய் இன்டர்வியூ பண்றாரு. இவர் தான் என்னுடைய ஒய்ஃபு, இவங்களை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு, ஒன்றும் மாதிரி கிடையாது, பயங்கர சுட்டித்தனம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வெண்ணிலாவோட முகமே மாறுது. என்ன இது, இவரோட நினைப்புல முழுக்க நம்ம இருக்கோம், ஆனா நம்மளுடைய நினைப்பு முழுக்க இவராக இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க வெண்ணிலா. வெண்ணிலா இப்ப என்ன நினைக்க போறாங்க, விஜய் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, வெண்ணிலா விஜயோட வாழ்க்கையை விட்டு போயிடுவாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.